ஒரு தேட்டருக்கு ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக போகிறாங்க. பாப்கார்னுக்கெல்லாம் ஜிஎஸ்டி அவசியமா?
ஃப்ளேவர் சேர்த்தா அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி. இப்போ யாரும் வாங்க மாட்டாங்க, சேல்ஸு கம்மியாகும்.
ஜிஎஸ்டி போடக்கூடாது. அப்போ மூணு விதமாக போடுறது என்ன இருக்குது? சால்ட்டு போட்டால் என்ன, சர்க்கரை போட்டால் என்ன, போடலைன்னா என்ன, அதில் என்ன இருக்குது?
நீங்கள் யார் எப்படி வேணால் போங்க, ஜிஎஸ்டி நாங்கள் போடுறதா போடுவோம், நீங்கள் இதை கட்டி தான் வாழ்ந்தாகணும்.
ஆனால் நம்ம டெய்லி வாங்க ப்ரொவிஷனுக்குலாம் ஜிஎஸ்டி போடும்போது அது ஐயோ என்ன நம்மளுக்கே ஜிஎஸ்டியா, நம்மளுக்கு எதுக்கு ஜிஎஸ்டி அந்த மாதிரி.
டிக்கெட் ஒரு பக்கம் பிரச்சனை, பார்க்கிங் ஒரு பக்கம் பிரச்சனை. அப்புறம் ஜிஎஸ்டி போட்டால் எவனுமே தேட்டருக்கு வர மாட்டான்.
ஒரே வரினா ஒரே மாதிரியே போட்டு போயினே இருக்க வேண்டியது, தேவையில்லாதெல்லாம் இதுக்கு.
ஃபேமிலி போனால் சின்ன சின்ன குழந்தை popcorn சாப்பிட்றாங்க. Has to be reduced.
யார் யூஸ் பண்ணுறதோ அவருக்கு தான் ஜிஎஸ்டி. மேலே மேலே எல்லாருமே கிடச்சி கிடச்சி தான் போகணும்ல.
நம்ம இங்கே விளைவிக்கிற பொருள் நம்ம விலை நிர்ணயம் பண்ண முடியல. ஆனால் ஒரு பாப்கார்னுக்கு மூணு விதமாக வரி போடுறதுக்கு இது இதுக்கு ஒரு அரசாங்கம் தேவையா? இது ஒரு அரசாங்கமா?
இதுக்கெல்லாம் வரி போட்டால் அப்புறம் கஷ்டம்தான்.
இப்போவே அவங்க இரநூறு ரூபாய்க்கு popcorn விற்றுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க? ரவுண்டிங் ஆஃப் டூ ஃபிஃப்டின்னு போட போகிறாங்க.
மக்கள் வயிற்றுல அடித்து பிடுங்குற மாதிரி தான் இன்கேஸ் நான் சொல்ல போனால். பாப்கார்னுக்கும் இப்போ ஜிஎஸ்டி வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் வேரியேஷனாக, அதாவது சம் கைண்ட் ஆஃப் இதுக்கு வந்து ஃபைவ் பர்சன்ட்டு, கமர்ஷியல் யூஸ்க்கு டுவெல் பர்சன்ட்டு அண்ட் சால்ட்டுக்கு கூட வந்து ஜிஎஸ்டி வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரீசெண்ட் டேஸில் ஜிஎஸ்டினால் லாஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. வெல்த்தியாக இருக்கிறவங்க சர்வை பண்ணுறாங்க. இதனால் இதனால் பாதிக்கப்படுறது பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் தான். நம்ம நாட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் தான் ரொம்ப அதிகம். அப்பர் கிளாஸ் பீப்புள்ஸ் ஓட லைஃப் ஸ்டைல் ஓகேவாக இருந்தால் போதுன்ற ஒரு மைண்ட் தாட்டில் இந்த ஜிஎஸ்டி கொண்டு வராங்களா, இல்லை நீங்கள் யார் எப்படி வேணால் போங்க, ஜிஎஸ்டி நாங்கள் போடுறதா போடுவோம், நீங்கள் இதை கட்டி தான் வாழ்ந்தாகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் கொண்டு போகிறீங்களா? இது எங்கே போய் முடிக்க போகிறீங்கன்ட்டு என்ன புரியல. கன்சியூமருக்கு கண்டிப்பாக காம்ப்ளிகேட்டட் தான். இருக்கிறவங்க ஜிஎஸ்டி பே பண்ணுறதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. இல்லாதவங்க அது லைக் மக்கள் வயிற்றுல அடித்து பிடுங்குற மாதிரி தான் இன்கேஸ் நான் சொல்ல போனால். இதுக்கு ஜஸ்டிஸ் கொண்டு வரதுக்கு கண்டிப்பாக யாருனா வந்தால் தான் வந்து பண்ண முடியும்.
ஆமாம், சேல்ஸ் அந்த அளவு கொஞ்சம் பாதிக்கும். டூ டைப்ஸாக போட்டிருக்காங்க. பேக்கிங் பண்ணால் ஒரு ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் வந்து ஃப்ளேவர் சேர்த்தா அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி. இப்போ யாரும் வாங்க மாட்டாங்க, சேல்ஸு கம்மியாகும். ஜிஎஸ்டி போக கம்மி பண்ணிக்கலாம். காம்ப்ளிகேட்டடாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் மாற்றிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம்.
பொதுவாகவே இந்தியாவை பொறுத்தளவு இப்போ எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. பன்னுக்கு கூட ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. க்ரீம் இல்லாத பண்ணுக்கு ஒன்று, க்ரீம் இருக்கிற பண்ணுக்கு ஒன்று போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த பாப்கார்னுக்கும் மூணு வெரைட்டி ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. ஏற்கனவே இப்போ வந்து எக்ஸாம்பிள் சொல்ல போனால் தேட்டருக்கெல்லாம் போனோம்னு சொன்னால் ஜிஎஸ்டி இல்லாமலே இப்போ ஐநூறுரூவா அறநூறுவான்னு சொல்லி விற்கிறாங்க. காஸ்ட்டு ரொம்ப அதிகமாக விற்கிறாங்க. இருக்கிறவங்க தான் அதை வாங்க முடியும், இல்லாதவங்களால் அது வந்து பார்த்துட்டு தான் வர முடியும். சொன்ன மாதிரி சாப்பிட முடியாது, ஆசையில் வெளியில் வர வேண்டிய அவ்வளோதான். ஆனால் இப்போ ஜிஎஸ்டி வந்து பாப்கார்னுக்கு போட்டிருக்காங்க, மூணு இதாக போட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி போடவே கூடாது ஆக்சுவலி. ஆனால் அது மூணு இதாக போட்டிருக்கிறது வந்து ரொம்ப எனக்கு தெரிஞ்சு கொடுமையான விஷயம். இது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு இதை பார்த்து நம்ம போய்கிட்டு இருக்கிறோம், அதுதான் சொல்ல முடியும். ரெண்டாவது, பாப்கார்னுக்கெல்லாம் ஜிஎஸ்டி அவசியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. என்னுடைய கருத்து என்னென்னு சொன்னால், மக்களை ரொம்ப வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க, ரொம்ப சில விஷயங்களை ரொம்ப திணிக்கிறாங்க, முடியாத அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏற்கனவே எவ்வளவோ பிரச்சனைகள், வறுமைகள், வருமானம் இல்லாமல் அன்எம்ப்ளாய்மெண்ட், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிற மத்தியில் ஒரு தேட்டருக்கு ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக போகிறாங்க. அங்கே வந்து கொடுக்கறது ஆயிரம் ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் ஆயிரம் ரூபாயும் தாண்டி ஒரு ரெண்டாயிரம் ரூபா அங்கே உள்ளே வந்து ஸ்நாக்ஸ் அதுக்கே நம்ம வந்து செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது. அந்த சூழ்நிலையிலையும் இப்போ ஜிஎஸ்டியை வேறு இப்போ ஃபைவ் டுவெல் எயிட்டின்னு சொல்லி இப்போ ஏற்றிருக்கிறாங்க. இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம், கொடுமையான விஷயம்.
இதுக்கெல்லாம் போய் ஒரு ஜிஎஸ்டி போட்டால் அப்புறம் அரசாங்கம் என்ன குறை சொல்கிறதா இல்லை பாராட்டுறதா, ஆ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எவ்வளோ எவ்வளோ இதெல்லாம் இருக்குது, அனாவசியமானதெல்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் போடலாம். கொள்ளை கோடியாக கோடியாக கொள்ளை அடிக்கிறாங்க, அதுக்கு போடலாம் ஜிஎஸ்டி. பாமர மக்கள் ஏதோ அஞ்சுக்கு பத்துக்கும் ட்ரெயினில் விற்கிறவன் பா popcorn கண்டு தெரியாத விற்பான், என்ன ஏழை பிராமணன் விற்பான், எல்லாம் விற்பான். அதுக்கு போய் ஜிஎஸ்டி அது இதுன்னு போட்டாக்கா என்ன இது? அரசாங்கத்தை குறை சொல்லணும்னா அப்புறம் குற்றமாயிடும். மாநிலத்தை பற்றி இல்லை, இந்தியா பற்றி இல்லை, வேறு நாடு இல்லை, எங்கே இருந்தாலும் ஏழை மக்கள் தானே அது. ஜிஎஸ்டி போடுங்க, போடலாம். இந்த மாதிரி பொருளுக்கு போடக்கூடாதுன்ற நான். ஜிஎஸ்டி போடக்கூடாது. அப்புறம் மூணு விதமாக போடுறது என்ன இருக்குது? சால்ட்டு போட்டா என்ன, சர்க்கரை போட்டா என்ன, போடலைன்னா என்ன, அதில் என்ன இருக்குது? அது யா அதில் யார் கவர்மெண்ட்டுக்கு என்ன லாபம் நஷ்டமா? ஏழைங்களுக்கு தானே அதில் பாதிப்பு. கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க பெரிய ஃபேக்ட்ரி கம்பெனி, அதுக்கு போடலாம். சிறு சிறு தொழிலுக்கெல்லாம் போடக்கூடாதுன்ற நான், அவ்வளோதான். பெரிய பெரிய இதுக்கு போடுங்க ப்ராஜெக்ட் ஒரு கோடி இல்லை ஏதோ ஒரு இது நிர்ணயிக்கணும், ஐம்பது கோடி ஐம்பதாயிரம் அப்படி போனால் வழியா இரநூறு முந்நூறு இதெல்லாம் விற்று அவன்னா கோ கோட்டையாக கட்டிட போகிறாங்க, ஒன்றும் கிடையாது. தயவு செஞ்சு இது ஜிஎஸ்டியை பார்த்து போடுங்க, எல்லாத்துக்கும் போட்டால் பிரயோஜனம் இல்லை.
சார், ஒரே ப்ராடக்ட்டுக்கு மூணு விதமாக போட்டாங்கன்னா மக்கள் எப்படி சார் போவாங்க? எல்லாமே மக்கள் தலைமையில் தானே வந்து நிற்கும். ஜிஎஸ்டி வந்து ஏற்கனவே ரொம்ப பிரச்சனை இருக்குது. இப்போ மேற்கொண்டு போட்டாங்கன்னா அது எல்லாமே மக்கள் தானே. அப்புறம் யாரும் தேட்டருக்கு வர மாட்டான், எவனும் பண்ண மாட்டான். அவங்க பேர்டன் அவங்களுக்கு தான் ஆகும். அது கஷ்டம் தான் சார். டிக்கெட் ஒரு பக்கம் பிரச்சனை, பார்க்கிங் ஒரு பக்கம் பிரச்சனை. இப்போ ஜிஎஸ்டி போட்டால் எவனுமே தேட்டருக்கு வர மாட்டான்.
சாப்பிட்ற விஷயத்தில் மண்ணள்ளி போடுறதுக்காக வந்திருக்கிறானுங்க. இது விளங்குறதா விளங்காதானே தெரியல. இவன் இருக்கிற வரைக்கும் விளங்க விளங்காத நாடு. அதை இவன் ஓஞ்சாதான் நிம்மதியாக இருக்கும். ஒரே வரினா ஒரே மாதிரியே போட்டு போயினே இருக்க வேண்டியது தான். தேவையில்லாதெல்லாம் அதுக்கு மூணு விதமாக என்னத்துக்கு போடுறது? யார் ஏமாத்துற வேலை இது? ஒரு கொள்ளாடிக்கிற வேலை. ஏற்கனவே கொள்ளாட்சிதான் என்ன ஆச்சுன்னே தெரியல, பதிலே வரல. இவன் விளங்குவானா? நல்லா இருக்கும்.
தேவையில்லை, ராங் ராங். இது எங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டா ஸ்டேட் கவர்மெண்ட்டா? Central government. யார்? நரேந்திர மோடி சார். அது சி- சின்ன குழந்தைக்கு அதுதான் ஜாஸ்தி யூஸ் பண்ணுறாங்க. It's not correct actually, it's wrong. தேவையில்லை. வீட்டுக்கு வாங்க பொருள் அவ்வளோ தேவையில்லை, அவ்வளோ கூட not important. ஏன்னா அது டெய்லி யூசேஜ், கிச்சன் யூசேஜ்க்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். சினிமா தியேட்டர் ஜாஸ்தி விலை. என்ன டூ ஹண்ட்ரட் ருபீஸ் போய் சினிமா பார்க்கறது ரொம்ப ஜாஸ்தி. அது டேக்ஸ் சமாச்சாரம் வேறு. Popcorn should be reduced, totally reduced. ஏன்னா அதெல்லாம் குழந்தைக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. ஃபேமிலி போனால் சின்ன சின்ன குழந்தை popcorn சாப்பிட்றாங்க, பெரியவங்க கம்மி. Has to be reduced.
G S T வந்து நல்லா ச- சம்பவம் வந்து நல்லா இருக்குது. அது பண்ணுறது வந்து கரெக்டாக இருந்தால் தப்பாக கூடாது. மகளிர்ந்து நல்லா வந்துட்டேன்னாக்கா அவ்வளோ கரெக்டாக தான் வருது. ஆனால் கேட்க வரும்போது நம்ம உத்தியோகஸ்தர் எல்லாரும் கரெக்டாக பண்ணக்கூடாது. அது எப்பவுமே சிக்கலி தான் கேட்டு தான் பண்ணுவார். அதனால ஜிஎஸ்டி வந்து ஜனங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. வந்துட்டேன்னா அவ்வளோ சூப்பரானா எதுவுமே சொல்கிறதுக்கு பக்கா தானே இருக்கு. இப்போ ஜிஎஸ்டி வந்து ஜிஎஸ்டி பில்லு போடுறதுக்கு மட்டும்தான் ஜிஎஸ்டி வருது. ஆனால் பிரிண்டட் ரேட்டில் எவ்வளோ கம்மி பண்ணி வைக்கிறார், எப்படி சாதிக்கும் அது? அதனால இது தப்பு நடக்குதுன்னு சொ- எங்களுக்கு தெரியல, சாதாரண ஜனங்களுக்கு தெரியல. அது தப்பு நடக்கிறதுன்னு கரெக்டாக தெரியுது. அது ஒரு வாட்டி இருந்தால் கொடுக்கறதுக்கு தான், எப்பவுமே யூஸ் பண்ணுறதுக்கு தான் ஜிஎஸ்டி. யார் யூஸ் பண்ணுறதோ அவருக்கு தான் ஜிஎஸ்டி. மேலே மேலே எல்லாருமே கிடச்சி கிடச்சி தான் போகணும்ல.
மத்திய அரசாங்கம் கொண்டு வர திட்டம் எல்லாமே மக்களை முட்டாளாக்குற திட்டம் எல்லாமே. ஒரே பொருள் அதுக்கு மூணு வரி போட்டால் அது எத் எந்த விஷயத்தில் எப்படி எடுத்துக்கிறது? நம்ம சராசரி மனுஷன் நம்ம போய் எப்படி எடுத்துக்கிறது? நம்ம இங்கே விளைவிக்கிற பொருள் நம்ம விலை நிர்ணயம் பண்ண முடியல. ஒரு கீரையோ காய்கறியோ நம்ம பொருளை நம்ம விலை நிர்ணயம் பண்ண முடியல. ஆனால் ஒரு பாப்கார்னுக்கு மூணு விதமாக வரி போடுறதுக்கு இது இதுக்கு ஒரு அரசாங்கம் தேவையா? இது ஒரு அரசாங்கமா? என்ன இது அரசாங்கம்? கேலி கூத்து அரசாங்கம் நடத்தின்னு இருக்கு மத்திய சர்க்கார். இல்லை, காம்ப்ளிகேட்டாக எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வரி கொண்டு வந்தது நல்ல விஷயம். ஆனால் நிதி பகிர்வில் எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக இருக்குன்னா கிடையாது. அதுதான் இங்கே வந்து மேஜர் ப்ராப்ளமே. மத்திய அரசாங்கம் ஒரு பக்கம் வெண்ணெய் ஒரு பக்கம் நெய்யை வைக்கிது. எந்த விதத்தில் நியாயம் இது? மத்திய சர்க்கார் கொண்டு வந்த ஜிஎஸ்டி கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாத ஜிஎஸ்டி. அது ஜிஎஸ்டியே வந்து வேஸ்ட். அது இது வந்து கஷ்டப்பட்டு இங்கே நம்ம சம்பாதிச்சு கொடுக்குறது எல்லாமே எடுத்து போய் அவன் வச்சுட்டு இருக்கான். நம்ம கஷ்டம்னு வரும்போது நம்ம கொடுக்க மாட்டோம். அப்போ எதுக்கு நம்ம ஜிஎஸ்டி மத்திய சர்க்கார் கட்டணும்? நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம ஆளுங்க வெள்ளத்தில் அடிச்சுன்னு போகிறான், நம்ம ஆளுங்க பயிர் எல்லாம் மூழ்கி போகுது. என்ன செய்யுது மத்திய அரசாங்கம்? நம்ம ஆயிரம் கோடி கேட்டால் பத்து கோடி கொடுக்குறோம். இதுக்கு எதுக்கு ஜிஎஸ்டி நம்ம கிட்ட நம்ம வாங்குறோம்? தேவையில்லாத ஒன்று ஜிஎஸ்டியே தேவையில்லை. நம்ம பொருள் நம்ம விளைவிச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் மறுபடியும் பின்னாடி போயிட்டு விட வேண்டிய ஒரு வேலையில் மத்திய சர்க்கார் இறங்கியிருக்கு. அது பாப்கார்னாக இருக்கட்டும், மற்ற எந்த கேனாக இருக்கட்டும், எல்லா கேனுக்கும் மூணு வரி மூணு வரி. அது என்ன வரி போடுறாங்கன்னு வரி போடுற அவங்களுக்கும் தெரியாது, வாங்கி சாப்பிட்றோம் நமக்கும் தெரியாது. இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையில் அம்பேத்கரை பற்றி பேசி விட்டான். இந்த ஜிஎஸ்டிலாம் இது மாதிரி வரும்னு சொல்லிட்டு தான் அம்பேத்கரை பற்றி பேசி விட்டான். இப்போ ஒரு டீம் அங்கே போய் போராட்டம் பண்ணிட்டு இருக்கான். இங்கே நம்ம எல்லாமே நம்ம சம்பாதிக்கிற பணம் நம்ம காசு கொடுத்து அவங்ககிட்ட இருந்து கையேந்திர நிலைமைக்கு நம்ம போயிட்டோம். ஸோ மத்திய சர்க்கார் சொத்தாக வேஸ்ட்டு.
இப்போது சாதாரண மக்களுக்கு போய் ஒரு தேட்டருக்கு போனாவே பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் இல்லாமல் டிக்கெட்டு போக போக முடியல. பாப்கார்னுக்கு முந்நூறுரூவா ஆகுது. அப்போ நாலு popcorn என்ன ஆச்சு? ஆயிரத்தி இரநூறுவா ஆச்சுங்களா? கரெக்டுங்களா? அப்போ இப்போ ஒரு தே ஒரு படம் பார்க்க போனால் எவ்வளோ ஆகுது? ரெண்டாயிரம் மூணாயிரம் கிட்ட வருது ஒரு படம். ஒரு படத்துக்கு ஒரு நடுத்தர மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இன்னும் அதுக்கெல்லாம் ஜிஎஸ்டிலாம் போட்டு இன்னும் இது பண்ணால், ஏன்னா ஏற்கனவே popcorn விலை ஜாஸ்தி தான். முந்நூறுரூவா கொடுத்து நம்மளால் சாப்பிட முடியல. ஒரு நூறுரூவானா கூட சாப்பிடுவாங்க, புரியுங்களா? நாலு பா நானூறுரூவா ஆயிடுச்சு. இப்போ ஒரு படம் பார்க்க போனவே நான் மூணாயிரரூபா தேவைன்னா என்ன, எங்கே போவாங்க நடுத்தர மக்கள்? வசதியானவங்க போய் பார்ப்பாங்க. ஒரு படம் பார்க்கணும் அவங்க ஜாலியாக பசங்க எல்லாம் போக முடியாது. ஒரு புருஷன் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் ரெண்டு பேர் போக முடியுமா படத்துக்கு? போக முடியாது. பசங்களை எடுத்து போனால் popcorn கேட்காம இருக்காது, ஐஸ்கிரீம் கேட்காம இருக்காது. இதுக்கெல்லாம் வரி போட்டால் அப்புறம் கஷ்டம்தான் அது. அதனால் அது வேண்டாம்.
இது ரொம்ப மோசமானது. ஏற்கனவே இந்த கோயம்புத்தூரில் ஒரு ஸ்ரீனிவாசன் ஒருத்தர் பன்னுக்கு இது தனியாக கொடுத்தா அது அதே மாதிரி தான் அது க்ரீமு போட்டால் அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஸ்வீட்டுக்கு, அது இது போட்டால் அதுக்கு பன்னெண்டு பர்சன்ட்டு. இதெல்லாம் வந்து it's not good for nation, not good for the people. இப்போவே அவங்க இரநூறுபாய்க்கு popcorn விற்றுட்ருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க? பதினெட்டு பதினெட்டு முப்பத்தி இரநூத்தி ஐம்பது ரூபான்னு முப்பத்தாறு ரூபாய்க்கு ஜிஎஸ்டின்னு மேலே ரவுண்டிங் ஆஃப் டூ ஃபிஃப்டின்னு போட போகிறாங்க. அது மக்கள் ஜாஸ்தியாக வாங்குறதுனால அது மக்களுடைய தப்பு தான். அது மக்களுடைய தப்பு தான். அது எதுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து popcorn வாங்கணும்? இன்டர்வெல்லாம் வாங்க போகிறாங்க. Another one one hour fifteen minutes movie, அதில் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா ஸ்பெண்ட் பண்ணணுமா? அதெல்லாம் பணம் ஜாஸ்தியாக இருக்கவன் வாங்குவான். அதனால் I am not for it. அவங்க ஒன்றும் பண்ண போகிறாங்க? இப்போ பத்து ரூபாய்க்கு விற்கிற popcorn பதினஞ்சு ரூபான்னு சொல்ல போகிறாங்க. சின்ன வியாபாரிகள்லாம் வந்து உண்மையே பாவம் தான் அவங்கெல்லாம். இவ்வளோ நாள் பத்து ரூபா இருந்தது, அது பதினஞ்சு ரூபான்னுவாங்க. அப்புறம் சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டு இருபது ரூபான்னு ரவுண்டிங் ஆஃப் இருபது ரூபான்னு சொல்ல போகிறாங்க. இதெல்லாமே ரைஸ் the price. இதெல்லாம் கார்ப்பரேட்டோடைய மூளை. செயல்படுத்தக்கூடாது கவர்மெண்ட்டு. நம்ம சொன்ன கவர்மெண்ட் என்ன பண்ண போகிறாங்க இந்த government? I'm not I won't agree with that. Government கண்டிப்பாக பண்ணுவாங்க இதை.
எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜிஎஸ்டி இருந்தால் எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கும். இல்லை அது எல்லாருக்கும் புரிகிற மாதிரியாவது இருக்கும். படித்தவங்க ஏதாவது பார்த்து ஓகே ஜிஎஸ்டி வந்திருக்கு அப்படின்னு தெரியும். எதுவுமே புரியாதவங்களுக்கு ஜிஎஸ்டின்னு ஒன்று இருக்கிறதே அவங்களுக்கு அவ்வளோ தெரியறதுக்கே வாய்ப்பு இல்லை. எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அதை இது பண்ணணும். அதே மாதிரி எல்லாருக்கும் மிடில் கிளாஸ், ஹை கிளாஸ் எல்லாருமே எல்லாருக்குமே அது வந்து இதாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். டிக்கெட்டை விட இது விலை தான் ஜாஸ்தியாக இருக்குது. த்ரீ டைப்பாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணி விற்கிறதே அதுவே இதாக தான் இருக்குது. ஸ்பைஸுக்கு ஒரு ரேட்டு, ஸ்வீட்டுக்கு ஒரு ரேட்டு, அந்த இதுன்னும் போதே கொஞ்சம் வந்து நம்மளுக்கே ஒரு பயம் வந்துடுது. அதெல்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. கம்பெனிஸ்க்கு ஜிஎஸ்டி போடுறது அது வேறு இதாக இருக்குது. ஆனால் நம்ம டெய்லி வாங்க ப்ரொவிஷனுக்குலாம் ஜிஎஸ்டி போடும்போது அது ஐயோ என்ன நம்மளுக்கே ஜிஎஸ்டியா, நம்மளுக்கு எதுக்கு ஜிஎஸ்டி அந்த மாதிரி தோணுது.